இந்த குழந்தையை நபிகள் நாயகத்தை நாம் போய் சென்று பார்த்து வருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க மதீனாவுக்கு. அந்த குழந்தை என்ன நினச்சிட்டு இருக்குனாக்க, நபிகள் நாயகம் வந்து ஒரு சேரில் உட்காந்துருப்பாங்க, நாம் போய் அவங்கள போய் பார்த்துட்டு கை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு வர்றாப்புல. ஆனால் இவங்க சொன்னதை அவன் அந்த குழந்தை வந்து தவறாக விளங்கிடுச்சு இல்லையா? அங்கேருந்து மதீனாவுக்கு வந்தது பிறகு எங்கே நபிகள் நாயகம் எங்கே அப்படின்னு கேட்குறாப்புல. அவங்க தான் இறந்து போயிட்டாங்களே. இறந்தாச்சுப்பா, நம்ம வந்து அவங்க கபரு தான் வந்து, அதாவது சமாதியை தான் வந்து நம்ம வந்து சலாம் சொல்கிறதுக்காக வந்திருக்கிறோம், சரியா? நீ அதே மாதிரி சலாம் சொல்லணும்னு அவன் அழுகுறான். ஏன் இதை முன்னாடியே சொல்லலை என்கிட்ட? நான் வந்து நபிகள் நாயகத்தை வந்து பார்க்கணும்ல அந்த ஆசையாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக அவனுக்கு. அதுக்கு பிறகு நான் நபிகள் நாயகம் எங்கே இருப்பாங்க, மேலே இருப்பாங்களா கீழே இருப்பாங்களா அப்படின்னு கேட்குறாப்புல அந்த பையன். அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லைப்பா, அது வந்து அல்லாஹ் தான் அறிவான், எங்கே இருக்கிறாங்கங்கிறது அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது, நாம் வந்து அவர்களுக்கு மேலே சலாம் சொல்லணும், அவ்வளோதான். சலாம் சொல்லுவா, அஸ்ஸலாமு அலைக்கா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கா ஹபீபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அந்த பையனுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய இது இந்த வீடியோ வந்து வேர்ல்டு வைடாக வந்து ஒரு பயங்கரமாக வைரலாக இருக்குது. அந்த அளவு பையனுடைய அந்த சிறு வயசில் அவன் வந்து நபிகள் நாயகத்தின் மேலே எவ்வளோ பெரிய முகப்பத்து, அதாவது அன்பு வச்சுருக்கிறான் அப்படிங்கிறத வந்து விளக்குறது இந்த காணொலி. அதையும் பாருங்கள், நீங்களும் பாருங்கள்.
صلى الله عليه وسلم. خلاص لما نمشي خلاص نزوره نسلم عليه ونقول له السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيب الله. طيب.
أنا عارف بكيت ليه؟
ليه؟
عشان هو ميت. كان ميت.
آي. ميت، لكن مع ربنا، قاعد مع ربنا فوق في حتة حلوة.
اسمها الجنة.
اسمها الجنة. أيوة، قاعد جنب ربنا الرسول صلى الله عليه وسلم.
تحت ولا فوق؟
ها؟ فوق مع ربنا عشان هو زول كويس.
هو يعني لو جه زول مسكين ولا عنده أكل ما عنده أكل، صلى الله عليه وسلم بيجي يقول تعالوا ويديك أكل.
أيوة.
يعني صلى الله عليه وسلم طيب.
طيب شديد.
إحنا بنسميه رسول الله.
رسول الله.
சிறு வயதிலிருந்தே இறை அச்சத்தை ஊட்டி வளர்க்கக்கூடிய அந்த குழந்தைகள் எப்படி வளரும் என்பதற்கு இந்த சிறுவன் ஒரு உதாரணம். அவருடைய தாய் தந்தை அவர்களை அப்படி வளர்க்கிறார்கள். அதே மாதிரி அந்த பையனும் எண்ணங்களை வளர்த்துக்கிறான்.